Hello everyone, welcome to Brain Booster Academy. இன்றைக்கி நம்ம ஒரு ஷார்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஐஎன்எம்மில் பார்க்க போகிறோம், இந்தியன் நேஷனல் மூமெண்ட்டில் சுதந்திர போராட்ட பத்திரிகைகள். சுதந்திர போராட்ட பத்திரிகைகள்ன்றது வந்து சுதந்திர தியாகிகளான அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டதாக வந்து இந்த பத்திரிகைகள். பத்திரிகைன்றது வந்து இதழ்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் நியூஸ் பேப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம், விரிவாக பார்க்கலாம். யங் இந்தியான்றது வந்து காந்தி அவர்களால் வந்து ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை. நியூ இந்தியான்றது அன்னி பேசன்ட் அவர்களால் வந்து ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை. ஒரே ஒரு வார்த்தை தான் வித்தியாசம் பாருங்கள், அது யங்கு, இங்கே வந்து யூத். காந்தி ஆரம்பித்த பத்திரிகை யங்கு, அன்னி பேசன்ட் ஆரம்பித்த பத்திரிகை வந்து யூத். அடுத்து இந்தியா விஜயா, இது வந்து பாரதியார் அவர்களால் வந்து உருவாக்கப்பட்டது. இந்தியான்றது வந்து சிவப்பு நிற வண்ணங்களால் வந்து எழுதப்பட்ட இதழ் தான் வந்து இந்தியா. இந்தியா விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக பாரதியார் அவர்கள் வந்து சிவப்பு வண்ணத்தில் வந்து எழுதியிருப்பார் இந்த இந்தியா நியூஸ் பேப்பரை. அதே மாதிரி இந்தியான்ற நியூஸ் பேப்பரில் முதல் முதல்ல கேலி சித்திரம் என்ற கார்ட்டூன்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்திருப்பார் பாரதியார் அவர்கள். அடுத்து கேசரி மராட்டா, இது ஆரம்பித்தவர் வந்து பாலகங்காதர் திலக். பாலகங்காதர் திலக்கோட புனைப்பெயர் வந்து கேசரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு மராட்டியர், அதனால் கேசரி மராட்டான்ற இரண்டு நியூஸ் பேப்பர்ஸை வந்து அவர் வெளியிட்டிருக்காரு. அடுத்து பெங்காலி, சுதேந்திரநாத் பானர்ஜி வந்து பெங்காலி, இவர் வந்து பெங்காலியை சேர்ந்தவர், அதனால் இவரோட நியூஸ் பேப்பர் வந்து பெங்காலி. நன்றி, வணக்கம்.